ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு ஊரே வந்து வசைபாடக்கூடிய அளவுக்கான ஒரு சூழலை கொண்டு விட்டுட்டாங்க. வாயில் அனில் ஜாகிலின், முட்டாள்களை புறக்கணிங்க. வேற விதமா ரியாக்ட் பண்ணுவார், பண்ணத்தான் செய்வாங்க. ஒரு முட்டாள், ஒரு ஜாகில், மார்க்கம்னாவே என்னன்னு தெரியாத ஒரு ஜாகில் இடத்துல, ஒரு அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எப்படி பேச வேண்டும் என்று கூட தெரியல. திட்டுறது தாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, சபிக்கிறது தாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி, அவனுடைய சாந்தியும் அருளும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய தோழர்கள் நல்லவர்கள் மீதும், இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹினுடைய மாபெரும் அருளால் நாம் எல்லாம் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய வீட்டிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். நமக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கு நன்றி அனைத்தையும் உரித்தாக்கியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய காரியங்கள்ல மிக முக்கியமான காரியங்கள் என்ன அப்படின்னா, கற்றதை செயல்படுத்துவது, செயல்படுத்துவதை பிறருக்கு சொல்வது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வல்தக்கும் மின்கும் உம்மா, உங்கள்ல இருந்து ஒரு சாரார் இருக்கட்டும், யதுஊன இலல் கைர், நன்மையின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய ஒரு சாரார் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் அதை மற்றவர்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனாலதான் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலிருந்து மார்க்கமாக எதை கற்றார்களோ அப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக தங்களுடைய மரணத்திற்கு முன்னால் எத்தி வைத்து விட வேண்டும் என்பதில் கவனமாக இருந்து அதை செய்துவிட்டு சென்றார்கள். அப்ப இந்த மார்க்கம் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தாவாவின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட மார்க்கம். தாவா என்பது இரண்டு வித அடிப்படையில் இருக்க வேண்டும். ஒன்று, சத்தியத்தின் பக்கம் மக்களை அழைப்பது. இரண்டாவது, சீர்திருத்துவது. இரண்டு பணிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். யார் அசத்தியத்தில் இருக்கிறாங்களோ அசத்தியத்தில் இருப்பவர்களை சத்தியத்தின் பக்கம் அழைக்க வேண்டும். இரண்டாவது, மார்க்கத்தை சரியாக எவர்கள் புரியாமல் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவது. இரண்டு பணிகளையும் செய்ய வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கிறோம். எல்லாராலும் செய்ய முடியாவிட்டாலும் யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த பணிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தூதரை அறிமுகப்படுத்துகின்றார். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல சொல்லி மக்களுக்கு சொன்ன விஷயம் என்ன? இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து, என்னால் இயன்றவரை சீர்திருத்தத்தை மட்டுமே நான் நாடுகின்றேன். இறை தூதர்களுடைய வாசகங்களில் எல்லா இறை தூதர்களும் மக்களிடத்துல சொன்ன செய்தி என்ன? நான் எதுக்காக உங்கள்கிட்ட இருக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் அனுப்பப்பட்டதற்கான காரணம் என்னவென்றால் இயன்றவரை சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சரி, இந்த சீர்திருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல ஏனோ தானோன்னு செய்யலாமா? எப்படி வேண்டுமானாலும் நான் என்ன செய்யலாம், இந்த பணியை செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. அதற்கென்று ஒரு ஒழுங்கு இருக்குது, அதுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்குது. அந்த நடைமுறைகளை எல்லாம் தெரிந்தவர் தான் இந்த பணியை செய்யணும். அப்ப நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னா அந்த நடைமுறையை படிக்கணும். நான் மார்க்கத்தை பின்பற்றுவேன், என்னுடைய கடமையில ஒண்ணு என்ன, நான் இந்த மார்க்கத்தை எதை ஏற்றுக்கொண்டு எதை செயல்படுத்துறேனோ அதை பிறருக்கு சொல்லணும். சொல்லக்கூடியவனாக நான் மாறணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அதுக்கான சட்டம் என்னன்னு படிக்கணும், அதுக்கான வழிவகை என்னன்னு படிக்கணும். அதை படிக்காம நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா ஒரு செயலை செய்ய முடியாது. ஒரு செயலை செய்வதற்கான ஒழுங்குமுறையை மார்க்கம் சொல்லித் தருது. எல்லாத்துக்குமான கற்றலை அல்லாஹ் வச்சிருக்கானா இல்லையா? வத்தகுல்லா வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத் தருகின்றான். எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வதற்கான ஒரு நடைமுறை இருக்கின்றது. அந்த நடைமுறையை மிக அழகாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அதை பின்பற்றாமல் அதை தெரியாமல் என்ன செய்ய முடியாது அப்படின்னா ஒருவர் இந்த பணியில் இருக்க முடியாது, இந்த பணியை மேற்கொள்ள முடியாது. இப்ப தாவான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் மத்தியில சீர்திருத்தத்தை ஏற்படுத்துறோம் அப்படின்னா அதுக்கான அடிப்படை தெரியணும், அதுக்கான உஸ்லூபு தெரியணும். அது தெரிஞ்சாதான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இதை சரியான முறையில் அணுக முடியும். இன்னைக்கு நமக்கு தாவாவுக்கான பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் என்ன செய்யுது அப்படின்னா வினையாக முடிந்து விடுகின்றது, சாபமாக ஆகிவிடுகின்றது, இந்த சமூகத்திற்குரிய ஒரு இழிவாக ஆகிவிடுகின்றது. சமூகத்தை குறை சொல்வதற்கும் மார்க்கத்தை பற்றி தவறாக பேசுவதற்குமான வாய்ப்புகளாக ஆகிவிடுகின்றது. அப்படித்தான் இன்றைக்கு தாவாவுடைய களங்கள் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றனவோ என்ற ஒரு அச்சமும் ஒரு கவலையும் ஏற்படுகின்றது. இன்றைக்கு சமூக ஊடகங்கள், எத்தனையோ ஊடகங்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை எடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். நீங்க நேரடியாக களத்துல இருங்க, அல்லது ஊடக ரீதியாக தாவா செய்யுங்க, நேரடியாக மக்களுக்கு சீர்திருத்தம் செய்யுங்க, ஊடகம் ரீதியாக சீர்திருத்தம் செய்யுங்க, எல்லாத்துக்கும் அடிப்படை ஒண்ணுதான். அடிப்படை தெரியாம பண்ணவே கூடாது.
அப்படி பண்ணோம் அப்படின்னா கடந்த வாரங்கள், கடந்த சில தினங்களாக இந்த சமூகம் எந்த அளவுக்கு இழிவாக பேசப்பட்டு கொண்டிருக்கு முகநூல்கள்ல அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். ஒரு அடிப்படை புரியாமல் மார்க்கத்திற்கு முரணாக நடக்கக்கூடியவர்களிடத்துல எந்த அடிப்படையில் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையே புரிகிறது இல்லை யாருக்கும். முதல்ல நான் யார்கிட்ட மார்க்கத்தை சொல்றேன், சொல்லக்கூடிய நேரத்துல நான் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்கணும், அதெல்லாம் எதுவுமே என்ன செய்யறது இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. முதல்ல பேசப்படக்கூடிய நபர் யார், அவரிடத்துல எப்படி பேசணும், பேசினா என்ன நடக்கும், இதெல்லாம் என்ன செய்யணும் முதல்ல தெரியணும். தெரியாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நம்ம பாட்டுக்கு என்ன செய்ய வேண்டிய கோபத்தையும் என்னுடைய ஆதங்கத்தையும் என்னுடைய ஆத்திரத்தையும் காட்டுவது என்பது தாவா இல்லை. அப்படிதான் இன்னைக்கு செய்யறாங்க. ஆத்திரத்தையும் கோபத்தையும் அதெல்லாம் வெளிப்படுத்துறது தாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, திட்டுறது தாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, சபிக்கிறது தாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு நடக்குது. இப்படித்தான் இன்றைக்கு நாம் எல்லாவற்றையும் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இது எந்த விதத்துல சரி? இப்படி ஒரு நடைமுறையை மார்க்கம் காட்டி இருக்குதா? தாவாவுடைய விஷயத்தில் ஒரு தாவாவுடைய களத்தில் மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒருவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு தேவையான சில பண்புகள் இருக்க வேண்டும். நான் என்னென்ன விஷயங்களை இதில் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அது எல்லாமே இருக்கணும். நான் இந்த காரியத்தை செய்யும் போது நான் வசைபாடலாம், வசைபாடப்படலாம், என்னை சபிக்கலாம், என்னை திட்டலாம், என்னை அவமதிக்கலாம். அதே மாதிரி நானும் அவங்கள்ட்ட நடக்கணும் அப்படிங்கறதல்ல நடைமுறை. இன்னைக்கு அப்படிதான் செய்யறோம். யாருக்கா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு செய்தியை சொல்றோம் அப்படின்னா அவருடைய ரியாக்ட் வேற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய ரியாக்ட் அதை விட மோசமா இருக்கு, கேவலமா இருக்குது, இழிவா இருக்குது. மார்க்கத்தின் மீது பற்றுள்ள ஒரு மனிதன், குர்ஆன் சுன்னாவை அறிந்த ஒரு மனிதன் செய்யக்கூடிய காரியமா என்ற அளவிற்கான ஒரு சூழல் இருக்குது. நாம் இந்த மார்க்கத்தை சீர்திருத்தத்தின் பக்கம் கொண்டு போறப்ப யாருக்கு முன்னால நிக்கிறோம்னா அறியாதவர்களுக்கு முன்னால நிக்கிறோம், ஜாகில்களுக்கு முன்னால நிக்கிறோம். அந்த ஜாகில்கள்கிட்ட எப்படி பேசணும், மார்க்கத்தை அறியாதவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்பதற்கான ஒரு ஒழுங்கை இஸ்லாம் சொல்லித் தருது. ஒழுங்கை சொல்லித் தராமையா வச்சிருக்குது? ஒழுங்கை சொல்லித் தராமலா இத்தனை நபிமார்கள், 1 லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்கள் இந்த மனித சமூகத்தில தாவாவை அமைத்துக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லிகு ஷாஹிதுல் காயிப அல் காயிபு அவ்ஆ மின் சாமிஇன் என்று சொன்ன உடனே, வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எட்டி வைத்து விடுங்கள் என்று சொன்ன உடனே அங்கு நின்ற 1,40,000 சஹாபாக்கள்ல 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் உலகத்தினுடைய எல்லா இடங்களுக்கும் போனாங்களே. தாவாவுடைய உஸ்லூபு தெரியாமலா?
தாவாவுடைய அடிப்படை தெரியாம போனாங்களா? எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு போனார்கள். அதனாலதான் நீங்களும் நானும் இன்றைக்கு முஸ்லீமாக இருக்கிறோம். நீங்களும் நானும் இந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்றோம் என்றால் அவர்கள் சரியான அடிப்படையில் இந்த தாவாவை கற்றுக் கொடுத்தார். அடிப்படையில சில விஷயங்கள் வழங்கணும். நான் ஒரு அழைப்பு பணியை செய்கிறேன், மார்க்கத்திற்கான செய்தியை சொல்றேன். சொல்லக்கூடிய நேரத்தில் முதலாவது என்னுடைய தலையில் இருக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த சத்தியம் எல்லாருக்கும் போய் சேராது. இந்த சத்தியம் எல்லாத்துக்கும் போய் சேராது. 39வது அத்தியாயத்தினுடைய 22வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். ரொம்ப அழகா அல்லாஹ் சொல்றான், அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பிஹி. யாருக்கு இந்த மார்க்கம் போய் சேரும் தெரியுமா? எவருடைய உள்ளத்தை அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விசாலப்படுத்தி இருக்கிறானோ அவருக்கு தான் போகும். முதல்ல எனக்கு அது தெரியணும். அல்லாஹ் சொன்னான்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொன்னான்ல, அபூ தாலிப் அவருடைய விஷயத்துல சொன்னான்ல, நீங்க நினைக்கிறவங்க எல்லாம் வரமாட்டாங்க. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நீங்க ஆசைப்பட்டவங்களா இங்க வரணும்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க யாரையெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவர்களெல்லாம் இந்த நேர்வழிக்கு வந்துருவாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. சொன்னானா இல்லையா அல்லாஹ்? அப்ப நான் ஒரு செய்தியை சொல்ல போறேன் அப்படின்னா என்னுடைய மனதின் முதல்ல இது தெரியணும். என்ன? அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பிஹி. எவர் அல்லாஹ்வினுடைய பிரகாசத்தில் இருக்கின்றாரோ, ரப்பினுடைய பிரகாசத்தில் எவர் இருக்கிறாரோ அவர்தான் இந்த மார்க்கத்தை விளங்குவார். இது முதல்ல எனக்கு தெரியணும். இப்ப நான் ஒருத்தர்ட்ட சொல்றேன், அவர் வேற விதமா ரியாக்ட் பண்ணுவார், பண்ணத்தான் செய்வாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போனாங்க, அந்த மக்களை சந்திச்சாங்க, தாவா பண்ணாங்க. என்ன நடந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதருடைய தாவாவுக்கான ரியாக்ட் எப்படி இருந்துச்சு? ஒருத்தர் கேட்டாரு, அல்லாஹ்வுக்கு நபியா அனுப்ப வேற ஆளே கிடைக்கலையா? ஒரு ஆள் கேட்டார் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து, அல்லாஹ்வுக்கு நபியா அனுப்ப உங்களை விட்டு வேற ஆளே கிடைக்கலையா? கேட்கலையா? அப்பா என்கிட்ட பேசாதீங்க, நீங்களே என்கிட்ட பேசாதீங்க. நீங்க நபியா இருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நான் மோசமா நடந்த குற்றத்துக்கு ஆளாயிருவேன், அதனால பேசாதீங்க. நீங்க நபியா இல்லைன்னு வச்சுக்கீங்களேன், அப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட நான் ஏன் பேசணும்? கேட்டாங்கல்ல. சரி, நான் உங்கள்கிட்ட வந்துட்டேன், இது சம்பந்தமா யார்ட்டையும் நீங்க சொல்லாதீங்க சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்புனாங்க. விட்டாங்களா? உடனே அடிச்சாங்க, வேதனைப்படுத்தினாங்க, கால் பாதத்தை பார்த்தே கல்லால் அடிச்சாங்க, ரத்தம் பீரிட்டு மயக்கம் வரக்கூடிய அளவுக்கு அடி நான் விழுந்துச்சா இல்லையா?
ஒரு தாவாவுடைய களத்துல நான் இருந்தேன் அப்படின்னா, ஒரு செய்தியை சொல்றேன் அப்படின்னா அதுக்கு இப்படி எல்லாம் ரியாக்ட் வரத்தான் செய்யும். அதுக்காக நான் என்ன செய்யறது? அதை விட மோசமா நான் என்ன செய்யறது? ரியாக்ட் பண்றது. நீ நாசமா போயிருவ, விளங்காம போயிருவ, நீ எல்லாம் பொம்பளையா, நீ எல்லாம் ஆம்பளை, எவ்வளவு மோசமான வார்த்தைகள். ஒரு மார்க்கத்தை சொல்லக்கூடிய நபர்கிட்ட இப்படி ஒரு வார்த்தை வரலாமா? இதெல்லாம் நம்ம பேசுறதுனால இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களுடைய மனங்கள் எப்படி இருக்கும்? நாம் இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய களங்கள் என்பது அறிவுள்ளவர்கள், அறிவில்லாதவர்கள், மார்க்கத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், மார்க்கத்தை பற்றியான தவறான கொள்கை உடையவர்கள், மார்க்கத்தை பற்றியான தவறான சிந்தை உடையவர்கள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் நான் ஒரு செய்தியை சொல்றேன். சொல்லும்போது என்ன செய்யணும்? முதலாவது எனக்கு தெரியணும், நான் சொன்னா எல்லாத்துக்கும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவருடைய உள்ளத்தை விசாலமாக்க மாட்டான் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹஸனா. தாவா பண்றீங்களா? நல்லதுதான், பண்ண வேணாம்னா சொல்லவே இல்லை, பண்ணணும். எப்படி பண்றது? எப்படி வேண்டுமானாலும் பண்றதா? எப்படி வேண்டுமானாலும் நான் பண்ணிட்டு போறதுன்னு பண்றதா? இல்லையே. ஒரு அழகான ஒரு முன்மாதிரி சொல்லுது மார்க்கம். 16வது அத்தியாயத்தினுடைய 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், உதுஉ இலா சபீலி ரப்பிக, உங்களை இரட்சகனின் பக்கம் நீங்கள் அழைக்கிறீர்கள் என்றால் பில் ஹிக்மா, அறிவு நுட்பத்தை கடைபிடிங்க. நான் எந்த இடத்துல இருந்து பேசுறேன், இந்த பிளாட்ஃபார்ம் எப்படிப்பட்ட பிளாட்ஃபார்ம், இது வந்து முகநூல், இது வாட்ஸ்அப், இது டெலிகிராம், இது இன்ஸ்டா, இப்படின்னு படம் இருக்குல்ல, இதுலதான் நம்ம வீர ஆவேசமா பேசுறோம். பேசக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம் பார்க்கணுமா இல்லையா? அல்லாஹ் சொல்ற ஹிக்மத்தை யூஸ் பண்ணுங்கிறான்ல, ஹிக்மத்துன்னு ஒண்ணு இருக்குங்கிறான்ல அல்லாஹ், எதுக்கு சொல்லணும்? எல்லாரிடத்திலும் பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை நீங்க எடுத்து பாருங்க, சஹாபாக்களுடைய தாவாவை நீங்க எடுத்து பாருங்க, இமாம்களுடைய தாவாவை எடுத்து பாருங்க, மக்களுக்கு தகுந்தாற் போல் அவர்கள் சத்தியத்தை சொல்லியிருப்பாங்க, சத்தியத்தை மறைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சத்தியத்தை சொல்லக்கூடிய விதங்கள் மாறும். யார் யார்கிட்ட எப்படி சொல்லணும், யார் யார்கிட்ட எப்படி சொன்னா புரியும் அப்படிங்கிற ஒரு விதங்களை கடைபிடிச்சிருக்கிறாங்கல்ல, அந்த கடைபிடிப்பு ஏன் நம்மள்ட்ட இல்ல? அதனால எவ்வளவு பெரிய ஒரு விளைவு, ஒரு 3-4 நாட்களாக ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு ஊரே வந்து வசைபாடக்கூடிய அளவுக்கான ஒரு சூழலை கொண்டு போய் விட்டுட்டாங்களே.
அப்ப ஒரு பொது புத்தின்னு இருக்கு இந்த உலகத்துல. உலகத்துல பொது புத்தின்னு ஒண்ணு இருக்குது. எப்படா இந்த சமூகத்தை பற்றியான ஒரு இழிவான கருத்துக்கள் பேசப்படும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து அது என்னன்னு கேட்டா இனிப்பு சாப்பிட்ட மாதிரி, இனிப்பு சாப்பிட்ட மாதிரி. அது அதை எப்படிதான் நம்ம வெளிப்படுத்தலாம் அப்படின்னு நான் சொன்னேன். உலகத்திலே எந்த ஊர்லயும் தவறே நடக்காத மாதிரியும், எந்த ஊர்ல அநியாயமே நடக்காத மாதிரியும், ஒரு ஊரை குறித்து அந்த ஊரில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் போய் ஒரு ஊரை குறித்து தவறான ஒரு நடைமுறைகள் பேசப்படக்கூடிய அளவுக்கான சூழல் வந்துருச்சா இல்லையா? அதுக்கான காரணம் யார்? நான் ஒரு செய்தியை சொல்கின்றேன் என்ற பெயரால் என்னுடைய தவறான அணுகுமுறை அது. அல்லாஹ் என்ன சொல்றான்? தாவா செய்ய வேணாங்கிறானா? செய்யுங்க, முதல்ல ஹிக்மத் வேணும். இந்த இடத்துல பேசும்போது என்ன வார்த்தையை பயன்படுத்தணும், எதிரில் உள்ளவங்க யாரு, அவங்கள்ட்ட எப்படி பேசணும், எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்தணும், ஆணா பெண்ணா, அவருடைய வயது என்ன, அவருடைய பக்குவம் என்ன, அவங்கள்ட்ட எப்படி பேசணும், ஹிக்மத் இருக்குல்ல. அந்த ஹிக்மத் ஏங்க வரல? எனக்கு செய்திகள் தெரியுன்றதுக்காக, நான் மார்க்கத்தை அறிந்தவன்றதுக்காக எப்படி வேண்டுமானாலும் என்னுடைய கருத்துக்களை வன்மமான முறையில் திணித்துட்டு போயிடலாமா? திணிச்சிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காது இந்த மார்க்கம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு தூரம்லாம் வளர்ந்திருக்காது. இவ்வளவு தூரம் வளர்ந்து உலகமே இன்றைக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அன்றாட வளர்ச்சிகளை நோக்கி போய் கொண்டிருக்கு அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன? இந்த உலகத்துல 4 பேர்ல ஒருத்தர் முஸ்லீமா இருக்காருல்லங்க. 800 கோடி மக்கள் அப்படின்னு சொன்னா அதுல 200 கோடி மக்கள் முஸ்லீமா இருக்காங்கல்ல. 1000 கோடினா 250 கோடி பேர் முஸ்லீமா இருக்கிறான்ல. நாலில் ஒருவர் அல்லான்னு சொல்றாருல்ல, நாலில் ஒருவர் முஸ்லீம் என்று சொல்கின்றாரே, எப்படி அது? அடிப்படையான விஷயங்கள் சரியான முறையில் இருந்ததின் காரணமாக. அது இல்லைன்னு வச்சுங்களேன், எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்த சமூகம் சந்திக்கும், சந்திச்சுட்டு இருக்குது. எப்படி எல்லாம் பேசலாம்? இதான் அமைதி மார்க்கமா? அமைதி மார்க்கம் தான் அசிங்கங்களை பேச சொல்லுதா? அமைதி மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அசிங்கமானவர்களா? இதெல்லாம் ஏன் வருது? ஒரு முட்டாள், ஒரு ஜாகில், மார்க்கம்னாவே என்னன்னு தெரியாத ஒரு ஜாகில் இடத்துல, ஒரு அறியாமல் இருக்கக்கூடியவரிடத்துல எப்படி பேச வேண்டும் என்று கூட தெரியல. ஜாகில்களுடைய விஷயத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய நடைமுறை என்ன? வாரில் அனில் ஜாகிலீன் அப்படிங்குது. வாரில் அனில் ஜாகிலீன், முட்டாள்களை புறக்கணி என்று இஸ்லாம். முட்டாளுக்கு நீ சொல்லாத, முட்டாளுக்கு புரியாது.
வாரின் அனில் ஜாஹில் ஃபஸ்தஅ பிமா துமர், உங்களுக்கு என்ன ஏவப்பட்டிருக்கோ அதை சொல்லுங்க. வாரின் அனில் ஜாஹிலின், முட்டாள்களை புறக்கணிங்க. முட்டாள்கள் தான் நம்ம பேசுறோம் இன்னைக்கு அதிகமா. முட்டாள்கள்கிட்ட பேசுறோம். பேசுறதனுடைய விளைவை இன்றைக்கு நாம் சந்திச்சு கொண்டிருக்கிறோம். எப்ப மாற போறோம்னே தெரியாது. ஒரு சமூகம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை மிக அழகாக சொல்வதற்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு இருக்குது. அதையெல்லாம் புறக்கணித்து விட்டு தவறான வசைபாடல்களோடு நம்ம இந்த மார்க்கத்தை சொல்லணும்னு நினைச்சா என்னங்க கிடைக்கும்? மார்க்கத்தை பற்றியான தவறான சிந்தனை தான் வரும். அல்லாஹ் சொல்றான், ஹிக்மத் வேணுங்க, நுட்பம் வேணுங்க, அறிவார்ந்த சிந்தனையோடு சொல்லணும். எந்த விஷயத்தை எப்ப சொல்லணுமோ அப்பதான் சொல்லணும். எல்லா விஷயத்தையும் எல்லா நேரத்திலும் தயவு செய்து சொல்லிடாதீங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு செய்தியை சொல்லி கேட்டுட்டு வந்து அந்த செய்தியை மக்களிடத்துல சொல்ல போகும்போது உமர் ரலியல்லாஹு தடுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த செய்தி இப்ப சொல்ல வேணாம், சொல்ல வேணாம். சொன்னோன்னா மக்கள் என்ன செய்வாங்க? இது ஒண்ணு போதும்னு சொல்லி அவர்கள் தவறான சிந்தனையின் பக்கம் இந்த செய்தியை விளங்கிக்குவாங்க. பக்குவமற்ற மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹுடைய தூதரை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறாங்க. பள்ளியில இருந்த அல்லாஹுடைய தூதர் திடீரென்று காணோம். அல்லாஹுடைய தூதரை தேடி பார்த்தால் ஒரு தோட்டம் இருக்கின்றது. அந்த தோட்டத்தில் ஒரு ஓட்டை இருக்கின்றது. அந்த ஓட்டை வழியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து பார்த்தால் அங்கே அல்லாஹுடைய தூதர் இருக்கிறாங்க. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரோ அவர் சொர்க்கம் சென்று விடுவார். அப்ப கேட்கிறாங்க, இன் ஜனா வ இன் சரக்க, அவர் திருடினாலும் மானக்கேடான காரியங்களை செய்தாலுமா? ஆமா, இதை நான் மக்களுக்கு சொல்லவா? சொல்லுங்க. அப்ப நீங்க தான் சொன்னீங்கிற அடையாளத்துக்காக உங்களுடைய செருப்பை உங்களுடைய காலணி எனக்கு கொடுங்கிறாங்க. வாங்கிட்டு வெளியே வராங்க. வரக்கூடிய நேரத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு சந்திக்கிறாங்க. சந்திக்கக்கூடிய நேரத்துல எங்க இருந்து வரீங்க? அல்லாஹுடைய தூதரை பார்த்துட்டு வர. என்ன செருப்பு தலையில? அல்லாஹுடைய தூதர் ஒரு செய்தியை சொன்னாங்க. அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி என்பதை சொல்வதற்காக நான் அல்லாஹுடைய தூதருடைய காலனை எடுத்து வந்திருக்கேன். என்ன சொன்னாங்க? மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா வ இன் ஸனா வ இன் சரக, விபச்சாரம் செய்தாலும் திருடினாலும் எவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரோ சொர்க்கம் சென்று விடுவார். இத போய் இப்ப சொல்லாதீங்க. இல்ல இல்ல நான் சொல்லுவேங்கிறார் அபூ ஹுரைரா. சொல்லாதீங்க, மக்கள் தவறாக விளங்குவாங்க, மக்கள் பொடுபோக்கு ஆயிருவாங்க, பாவங்கள் செய்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வந்துருவாங்க. இல்ல இல்ல நான் சொல்லுவேன். தடுத்து பார்க்கிறார், முடியல, அடிச்சிடுறார். வேகமா ஓடி வராங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர். பின்னாலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. செய்தியை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாம் இதை சொன்னோம் என்றால் மக்கள் இதை சாதகமாக எடுத்துக் கொள்வாங்க,
மக்களுக்கு பொடுபோக்கு வந்துரும். தௌஹீதுடைய விஷயத்திலும் மார்க்க விஷயத்திலும் பொடுபோக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹுடைய தூதர் அதை ஏத்துக்கிறாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு பயணத்தில் அல்லாஹுடைய தூதர் அழைத்து செல்கின்றார்கள். அல்லாஹ் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, அடியான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன கேட்கிறாங்க. அடியான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை ஐயாபுதூஹு வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனை வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த விதமான இணையும் ஏற்படுத்தக்கூடாது. அல்லாஹ் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமை, அவன் தௌஹீதின் பக்கம் இருந்தால் அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். இதை நான் இப்பயே போய் சொல்லியிருப்பேன், சொல்லாத சொல்லாத, சொன்னா மக்கள் பொடுபோக்கா ஆயிடுவாங்க. ஷிர்க் இல்லைல அல்லாஹ் என்னை மன்னி, இப்படிதான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. ஷிர்க் இல்லைலங்க நம்ம சொர்க்கம் போயிடலாம், மற்ற பாவங்கள் பார்த்துக்கலாம் ஒரு மனநிலைக்கு வந்துட்டோமா இல்லையா? அப்ப ஒரு விஷயத்தை எப்படி அணுக வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், எந்த சூழலில் சொல்ல வேண்டும் இருக்குல்ல. யார்கிட்ட போய் நம்ம பிரசன்ட் பண்றோமோ அந்த மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். தாவால மிக முக்கியமானது என்ன தெரியுமா? தாவாவுடைய அடிப்படையில என்ன அப்படின்னா, நான் எதிரில் யார்கிட்ட சொல்றேனோ அவனுடைய கத்ர உக்கூல், அவனுடைய அறிவை பொறுத்து நான் சொல்லணும், அவனுடைய அறிவை பொறுத்து நான் பேசணும். அறிவே இல்லாதவன்ட்ட அறிவை பத்தி பேசிட்டு இருந்தா என்ன விளங்கும்? அதான் இங்க நடக்குது. அப்ப அல்லாஹ் சொல்றான், கொஞ்சமாவது ஹிக்மத்தோட நீங்க தாவா பண்ணுங்க. வல் மௌஇலத்தில் ஹஸனா, அழகான முறையில் உபதேசம் செய்யுங்க, காட்டமா பேசாதீங்க, வல்கரா பேசாதீங்க, மோசமான வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, அழகான முறையில் பண்ணுங்க. வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன், அவங்களோட தர்க்கம் செய்யற மாதிரி சூழ்நிலை வந்தா கூட அழகான முறையில தர்க்கம் செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ்வுக்கு தெரியும், இன்ன ரப்பக ஹுவ அஅலமு பிமன் ضل அன் சபீலி, உங்களோட ரட்சகன் அறிந்து வைத்திருக்கின்றான் எவன் வழிகேட்டிற்கு செல்வான், யார் வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன், யார் நேர்வழிக்கு வருவாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால நீங்க செய்ய வேண்டியது எப்படி அணுகணும், எப்படி சொல்ல வேண்டும் என்பது மிக அழகான முறையில அல்லாஹ் தஆலா சொல்றான். தயவுசெய்து இந்த உஸ்லூப்லாம் கொஞ்சம் படிக்கணும். நம்மள பெரும்பாலானவர்கள் முகநூல் போராளிகளாக இருக்கிறோம். முகநூலில் தாவாவுடைய களங்களை மற்ற எல்லாவற்றிலும் நாம் அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். இருங்க, அல்ஹம்துலில்லாஹ், இது இறைவன் எனக்கு தந்த வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவதற்கு நான் அதை பற்றி படிச்சிருக்கணும். படிக்காம போனா இன்னைக்கு வந்து விளைவுதான். இன்றைக்கு வரைக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நேர்வழி பெற்றவர்கள் எல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் இஸ்லாம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லவெல்லாம் முடியாது. இஸ்லாம்னா என்னன்னு தெரியாதவங்க இருக்கத்தான் செய்றாங்க. இஸ்லாம் என்று சொன்னால் பேரளவில் இருந்தால் போதும் என்று அறியக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இஸ்லாம் என்றால் வாரத்தில் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு சென்றால் போதும் என்று நினைக்கிறாங்க. இஸ்லாம் என்று சொன்னால் அவர்கள் வருடத்திற்கு ஒரு மாதம் நோன்பு நோற்று பெருநாள் தொழுதால் போதும் நினைக்கிறாங்க. இஸ்லாமை நான் மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக மாற்று மதத்தாருடைய வணக்கங்களை பின்பற்றினாலும் அதுவும் இஸ்லாம் தான், அதை பத்தி பெருசா இல்ல அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழல் உள்ளவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் எப்ப பேசணும், எப்படி பேசணும், எந்த நடைமுறையில பேசணும், அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க அப்படிங்கிறத என்ன சொல்றான், அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. புரிந்து கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க. ஒலில் ஹக்க வளவுக்கான முர்ரா, கசப்பா இருந்தாலும் உண்மை சொல்லணும்னா சொல்லணும் தான். சொல்வதற்குன்னு ஒரு முறை இருக்கு. அந்த முறை இல்லை அப்படின்னா நிறைய விளைவுகளை இந்த சமூகம் சந்திக்கும், இந்த மார்க்கம் சந்திக்கும். என்னால் இந்த மார்க்கத்திற்கு எந்த விதமான அவப்பெயரும் ஏற்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் பொருந்திக் கொண்ட இந்த மார்க்கத்தை அடுத்தவன் குறை சொல்லக்கூடிய அளவிற்கு நான் காரணமாயிடக்கூடாது. அதான் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் மக்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய சமூக மக்கள் மார்க்கத்திற்கு முரணாக நடக்கும் போது நமக்கு கொதிக்கத்தான் செய்து. அதுதான் ஈமானிய உணர்வு. எப்படி மார்க்கத்துக்கு முரணாக நடந்துக்கிறாங்களே, தவறான விஷயங்களை பேசுறாங்களே, தவறான முறையில் நடந்துக்கிறாங்களே, கொதிக்குது. ஈமானிய உணர்வுல எந்த மாற்றம் இல்லை. ஆனால் சொல்வதற்கான நடைமுறை என்ன, அதை நம்ம சரியா படிச்சோம் அப்படின்னா மாற்றங்கள் அதிலிருந்து ஏற்படும். நான் சொன்ன உடனே ஒருத்தர் திருந்தணும்னு எதிர்பார்க்காதீங்க. 950 வருஷம் ஒரு மனுஷன் போராடினார். 950 வருஷம் போராடி ஒரு சிறிய கப்பலிலே எடுத்து செல்லக்கூடிய அளவிற்கு தான் மக்கள் இருந்தாங்க. போராடினார்ல, மனிதர்களையும் கால்நடைகளையும் எல்லாத்தையும் ஏற்றிட்டு போகக்கூடிய அளவுக்கு தானே அந்த இறை தூதருக்கான மக்கள் இருந்தாங்க. அல்லாஹ்ட்ட புலம்புனாரே, அப்படி ஒரு வார்த்தையை எந்த ஒரு இறை தூதரும் சொல்லி இருப்பார்களோ அப்படிங்கிற அளவுக்கு சொன்னாரே. அப்போ அவர் எவ்வளவு வலிய உணர்ந்திருப்பார். இன்னி தஅவுத்து கௌமி லைலன் வ நஹாரா ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா வ இன்னி குல்லமா தஅவுத்துஹும் லிதக்ஃபிர லஹும் ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் வஸ்தக்ஷௌ சியாபஹும். அல்லாஹ் அக்பர். ஒரு இறை தூதர் அல்லாஹ்விடத்தில் புலம்பிய ஒரு செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நூஹ்ல சொல்றான். உச்சகட்டமான மனிதர் என்ன செஞ்சார்? அந்த இறை தூதர் யாரெல்லாம் எங்களை அழிச்சிருந்தார்.
இறுதி கட்டமா வந்தார். அவர் சொன்ன செய்தி எல்லாம் இரவும் பகலும் மாறி மாறி தாவா பண்ண. அந்த தாவான பலம் எசிதுகும் துஆயி, என்னுடைய அழைப்பால் என்ன நடந்துச்சு தெரியுமா? இல்லா ஃபிராரா, ஓடுனவன் தான் அதிகமோ. எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவங்க. தாவாவுக்கு வந்தா ஓடுனான். ஜஅலு அசாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம், நான் வாங்க அல்லாஹ்வின் பக்கம் வாங்கினா காதுல என்ன செய்வான், ரெண்டு விரலை வச்சு அடைச்சுக்குவான், தலை முக்காடு போட்டு ஓடுவான். இதாங்க களம். இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். நான் சொன்னோன்னு ஏத்துக்கிட்டு அப்படியே வந்து அடுத்த நாளே அடுத்த நொடியே அடுத்த நிமிடம் மாறிடு அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னா எண்ணற்ற மார்க்க அறிவு கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அதனால அன்பான சகோதரர்களே, நாம் ஒரு அழகான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கான ஒரு சூழல்களை நாம் உருவாக்கி கொண்டால் இலகுவாக இந்த மார்க்கம் போய் நம்ம கவலை இருக்குல்ல, அந்த கவலையை முறையா செய்யும் போது அந்த கவலைக்கு அல்லாஹ் பதிலளிக்கும். அந்த கவலை வெற்றிகரமாக முடியும். அதை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டுமே நாம் நல்லபடியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கற்றலில் உள்ள மக்களாக, தெளிவான மக்களாக நாம் இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக.